அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்கத்தவும் ஜிம்மா தொழுகைக்காக நாம் பள்ளிவாசலில் சென்று அங்கே இமாம் உரையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு இது ஏற்பட்டால் நீங்கள் உடனடியாக இதை செய்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய தூதர் செல்லவாக ஒலிவு செல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இரண்டு ஹதீஸை நாம் இதில் பார்க்க இருக்கிறோம் அதிலே முதலாவது ஹதீஸாக அபுதாபுதிலே நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஓராவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் சல்லாஹூ அலேஹி வசலம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் உங்களில் எவர் மீதேனும் சூரியனின் ஒளி விழுந்தால் உடலின் சில பகுதி நிழலிலும் சில பகுதி வெயிலிலும் இருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் அவர் எழுந்து நிழல் இருக்கக்கூடிய இடத்திலே அமர்ந்து கொள்ளட்டும் என்று ரசூல் சல்லல்லாஹூ அலஹிவசலம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு பகுதி நிழலாகவும் ஒரு பகுதி வெயிலடிக்கக்கூடிய ஒரு சூழலும் நம் உடலிலே ஏற்பட்டால் அதை நாம் உடனடியாக நிழலுக்கு சென்றுவிட வேண்டும் என்பது ரசூல் சல்லா ஹலீவ் அவர்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது மற்றொரு ஹதீஸிலே திருமதியிலே ஐநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது ஜும்மாவுடைய நாளில் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த உரையை கேட்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு உறக்கம் வந்தால் தூக்கம் வந்தால் உடனடியாக எழுந்து அந்த இடத்திலிருந்து எழுந்து விட்டு மற்றொரு இடத்திற்கு மாறி அமர்ந்து கொள்ளுங்கள் உரையை முழுவதுமாக கேளுங்கள் என்றார்கள் ரசூல் சல்லாஹ் அலே அவர்கள் இன்று பெரும்பாலான இது போன்ற சூழலிலே நாம் அப்படியே உரையை கேட்காமல் தூங்கிவிடுகிறோம் நாம் தூங்காமல் உரையை கேட்க வேண்டும் ஜும்மாவினுடைய முழுமை என்பது உரை கேட்பதும் என்பதிலே கவனத்திலே கொள்ளுங்கள் நிழல் இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று அந்த ஜும்மாவுடைய உரையை கேட்டு பயன்பெறுவோம்